PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றது, கார் குண்டு வெடிப்பு. அதை இப்ப என்ஐஏ கையில எடுத்து விசாரணை போய்கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் விசாரணை போயிட்டு இருக்கப்ப இங்க தமிழகத்துல ஒரு கட்சிக்கு சேர்ந்த மீடியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, கைதானவர்கள் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்களாமா, அவர்கள் தவறே செய்யல அப்படின்னு சொல்றாங்க. பட் ஒரு இன்னொரு ஒரு அச்சம் என்னன்னா, இது ஒரு புதுமையான ஒரு மாடியூல். இது வரையும் தீவிரவாதம்னா என்னன்னா, அவங்க ஒரு குழுவா இருப்பாங்க, அவங்க எதிராக சிந்தனை செய்வாங்க, தனி இதுல இருப்பாங்க, அப்ப காட்டுலயோ எங்கேயோ ஒண்ணு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்த போக, டாக்டரா, அதாவது கடவுளுக்கு அடுத்ததா சொல்லக்கூடிய அந்த ப்ரொஃபஷன்ல இருந்துகிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. எந்த அஹ் விசாரணை எந்த கட்டத்துல இருக்கு? மீடியா இவங்க சொன்னாங்கல்ல, இங்க தமிழகத்துல இப்ப மீடியா சொன்ன செய்திகள் உண்மையா?
தமிழக மீடியாவுக்கு நம்மளை விட ஆர் எஸ் பாரதி ஒரு இது கொடுத்தார். டெல்லி ரெட் லைட் மீடியாவை விட கேவலமானவர்கள் அப்படின்னாரு. அதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அதாவது அந்த டெல்லி மாடியுள்ள சம்பந்தப்பட்டவர்கள் யார், அதாவது என்னைக்கு யாரை எங்க பிடிக்கணும்னாலும் அந்த மொபைல் கான்டாக்ட் ஒண்ணுதான் மெயினாக எளிதாக போலீஸால பிடிக்க முடியும். ஸோ கடந்த ஒரு மாதமாக இன்று வரை சிக்கியுள்ள அல்லது இறந்து அந்த டெல்லி வெடிகுண்டு விபத்தில் மனித வெடிகுண்டாக தன்னை மாய்த்து கொண்ட காஷ்மீரை சேர்ந்த டாக்டர் உமர் நபி, இவன்லாம் யார் கூடெல்லாம் பேசிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த லிஸ்ட்டை போட்டு பார்த்தா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தைந்து டாக்டர்கள் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்காங்க, ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு பத்து பேர் கூட பே பத்து பதினஞ்சு பேரோட இவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேச கைதுங்கிறது பண்ணல, பேசி அழைக்கப்பட்டு தொடர்பு ஏற்கனவே ஏன் ஏன் கான்டாக்ட்ல இருந்தீங்க அப்படின்னா, இல்ல நாங்க எங்க கூட ஒர்க் பண்ணவங்க பேசிட்டு இருந்தவங்க எங்களுக்கு வேற எதுவும் தெரியாதுன்னால் அவர்களை அந்த மாதிரி ஒரு மூணு பேரை வெளியிட்டிருக்காங்க. நீங்க சொன்ன அந்த மீடியாக்கள் சந்தேகத்துக்கு அழைத்து சென்ற மூணு பேரை வெளியிட்டிருக்காங்கன்னு சொன்னால் எந்த தவறும் இல்லை. ஆனா அதுல போட்டோ போடுறாங்க, அதுல அந்த மனித வெடிகுண்டாக இறந்து போன உமர் நபியுடைய போட்டோ போடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் டெரர் என இந்தியாவின் ஜெய்ஷி முகமதுடைய பெண்கள் அமைப்பின் தலைவராக இருக்கிற டாக்டர் ஷாஹீனை போடுறாங்க, இன்னும் ஒருவரை போடுறாங்க. சோ இவர்களெல்லாம் இன்று இந்த நிமிடம் வரை ஏ என்ஐஏ கிட்டதான் இருக்காங்க. அவங்க போட்டோவை ஏன் போடுறீங்க? அதாவது அந்த பதிமூணு குண்ட உயிர்களை காப்பாத்துறது இல்ல, இப்படி வெடித்தவர்கள் மீது காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு இதனால உங்களுக்கு இந்த சிறுபான்மை ஓட்டுகள் வருமா? அதை தாண்டி தடா ரஹீம் போறவங்க போடுறாங்கன்னா அவங்க மதவெறியினால் எழுதுகிறார்கள். ஆனால் கலைஞர் டிவியும் சன் டிவியும் இந்த மாதிரி போடுறாங்கன்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க ஓட்டு அரசியல், சில்லறை தனமானது. இந்த நிமிடம் வரை மிக தீவிரமாக அவங்க பேர்ல போடப்பட்ட வழக்கு பிரிவுகளே பயங்கரவாதம் பிரிவுல தான் போடா சட்டத்தை அந்த இந்த சட்டத்துல தான் போட்டிருக்காங்க. மிக தெளிவாக என்ஐஏ எடுத்திருக்கு. அதாவது அங்க இருக்கிற அந்த அல்ஃபலா பல்கலைக்கழகத்துல என்ன மாதிரி நடவடிக்கைகள் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த பல்கலைக்கழகத்துடைய ரிஜிஸ்ட்ரேஷனையே சஸ்பெண்ட் பண்ணி வச்சு அந்த வெப்சைட்டையே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பல்கலைக்கழகத்தின்
இடி சர்ச் பண்றாங்களோ? இடி அங்க வந்து விசாரணை களத்துல இறங்கியிருக்கோ அந்த அல்ஃபலா பல்கலைக்கழகத்துல இடி?
ஆமாம் அல்ஃபலா ஆமாம் அல்ஃபலா பல்கலைக்கழகத்துக்கு அந்த நிறுவனர் ஏற்கனவே ஏழரை கோடி வழக்குல மூணு வருஷம் தண்டனை வாங்கிட்டு அவர் ஜாமீன்ல இருக்கார் என்பதும், எட்டுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் டைரக்டராக இருக்கார் என்பதும், அவருக்கு எந்த மாதிரி பணம் வருதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அது அவருக்கு இதுல நேரடி தொடர்பு இருக்கா? ஏன்னா அங்கு அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவர்களில் முப்பது சதவீதம் பேர் ஜம்மு காஷ்மீராக இருக்கிறாங்க. சோ இது எல்லாத்தையும் மொத்தமா அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, நீங்க சொன்னீங்க பாருங்க, இந்த ஒயிட் காலர் டெரர். ஆக்சுவலா ஒயிட் காலர் டெரர் என்பது டாக்டர் கொலை பண்றது இல்லை, அது சாதாரணமாக பேங்க் பணத்தை இது மக்கள் பணத்தை வாங்கி ஏமாத்துவது, இந்த நிதி கம்பெனிகள் இல்ல டெபாசிட் தரேன்னு வாங்க, இதுக்கு பேர் தான் ஒயிட் காலர் கிரைம்னு சொல்லப்படும். ஆனால் இந்த மாதிரி கொலையை இப்ப ஒயிட் காலர் டெரர் என்பது அதுலயும் டாக்டர்கள்னா சார் உங்களுக்கும் எனக்கும் நம்மில் ஒரு இருபது பேரை கேட்டீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ரத்தத்தை பார்த்தாலே மயக்கம் வந்துடும், ஒரு ஆக்சிடென்ட் சைட்டை பார்த்தால் நான் பத்துக்கு ஒன்பது தடவை ஒதுங்கிடுவேன். ஐ மீன் அது ஃபேட்டல் இருந்தால் உதவி செய்ய முடியும்னா போய் பண்ணலாம், பட் ஃபேட்டல் யாரோ விழுந்து கிடக்காங்க இதுவா இருக்குன்னா நான் வந்துருவேன் வேண்டாமின்னு. இப்ப என்னால் பார்க்க முடியும், மயங்கிலாம் விழமாட்டேன். ஆனா பலருக்கு அந்த நிலைமையும் இருக்கும். ஆனா டாக்டர்கள்ங்கிறவங்க அந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இருந்து வந்தா குடல் வெளியில வந்திருக்கும், இது கண்ணு கையெல்லாம் உடைஞ்சிருக்கும், அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு என்ன பண்ணணும்னு திங்க் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு மென்டலி அந்த நாலு வருஷம் பிளஸ் ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ்ல சைக்கலாஜிக்கல் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தவர்கள். அது மாத்திரம் இல்ல, அவங்க ஒரு ஆளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப நானும் நீங்களும் கடைக்கு போனீங்கன்னா இந்த மொபைல் வாங்கணும் இல்ல அந்த மொபைல், மேக்சிமம் ரெண்டு மாடல் வச்சிருப்போம். ஆனால் ஒரு டாக்டருக்கு ஒரு ஆள் கிரிட்டிக்கலாக இருந்தால் plan A, plan B, plan சின்னு அஞ்சு ஆறு பிளானை போட்டு முதல்ல இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுப்போம், இது சரி வரலன்னா இதை கொடுப்போம்னு இந்த மாதிரி ட்ரைனிங்கள் சைக்கலாஜிக்கல் ட்ரைனிங் எம்பிபிஎஸ்ல பார்ட்டா உண்டு. ஸோ இப்படிப்பட்டவர்கள் இந்த தொழிலுக்கு இதிலிருந்து டெரரிஸ்டா வந்திருக்காங்கன்னா இதனுடைய ஆரம்பம் எங்க இருக்குன்னு பார்த்தால், இன்னொன்னு சார், இன்னைக்கு நம்ம கிட்ட காசு கொடுத்தாலோ அல்லது இதுவாக பேசினார்களோ நம்மளால் நம்மளுடைய கொள்கையை விட்டு போக முடியாது. ஒரு முப்பது வயது இளைஞனால் போக முடியாது. இப்ப டாக்டராக எம்பிபிஎஸ் முடிச்சாலே இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும். அப்படி என்றால் அவர்கள் இளம் வயதிலேயே மூளை சலவை செய்யப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது இந்த இதுல ஒரு இமாம் ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க. அவர் ஸ்ரீந ஜம்முல காஷ்மீர்ல இருக்கிற ஸ்ரீநகர் பல்கலைக்கழகத்தில் மெடிக்கல் காலேஜுடைய பாராமெடிக்கல் ஸ்டாஃபா இருந்திருக்கார். பாராமெடிக்கல் ஸ்டாஃப்ங்கிறது அந்த இது மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெடிக்கல் சயின்ஸை தவிர மீத விஷயங்களை சொல்லித்தரும் ஒரு டாக்டரா இதுவாக இருந்திருக்க, ஸ்டாஃபாக இருந்திருக்கிறார். அவர் பார்ட் டைமாக ஒரு மசூதியில் மௌல்வியாக இருந்திருக்கிறார். சோ இந்த ஸ்டூடெண்ட்ஸை அங்க கூட்டிட்டு போய் அவர்களை பிரெயின் வாஷ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கார். இதுல காஷ்மீர்காரர்கள் மட்டும் இருந்தா உடனே என்ன சொல்லியிருப்பாங்க, இது மண்ணுரிமை போராட்டம். நம்ம ஊர்ல ஒருத்தர் இருக்காரு, ஆஹ் ஒன்றரை கோடி ரூபா தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர்ல அறுபது பேரை கொன்ன டெரரிஸ்டுக்காக காப்ப வாங்கிட்டு ஜெயில் தண்டனை பெற்றுக்கொண்டு இன்று வரை ஜாமீன்ல இருக்கிற ஒரு எம்எல்ஏ. அவர் மண்ணுரிமை போராட்டம் யார் எப்போ அமரன் படம் வந்த பொழுது, சார் காஷ்மீருக்கு யாரும் மண்ணுரிமையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. காஷ்மீர்னா காஷ்யப முனிவர் வாழ்ந்த இடம் காஷ்மீர். இன்னைக்கும் அங்க போனீங்கன்னால் நம்மளுடைய சைவ சித்தாந்த நூல்கள் தமிழ்ல இருக்கிறதெல்லாம் பதினாலாம் நூற்றாண்டுல இருந்ததுதான். தேவாரம் திருவாசகம் எல்லாம் உங்கள் திருவ ஐ மீன் மூவர் முதலிகள் இயற்றியவை, அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு வரும். ஆனால் சித்தாந்த நூல்கள் பதினா ஆனால் காஷ்மீரிய சைவ சித்தாந்தங்கிறது அதற்கு பல ஆண்டு பல நூறு ஆண்டுகள் முந்தையதானது. சோ அப்படிப்பட்ட மண்ணை கடந்த இரண்டு நூற்றாண்டுகளில் அது இது முஸ்லிம் மதம் ஏற்றுக்கொண்டிருக்கு. இப்ப பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு எந்த மதம் பிடிச்சதுனாலும் நீங்க ஏத்துக்கலாம், யாரையும் தடை செய்ய முடியாது. ஆனால் சார் நம்மளோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்கள் இந்தியாவில் சராசரியாக பனி பத்து சதவீதத்துக்குல இருந்து பனிரெண்டு சதவிகிதம் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்ற நிலையில் கிட்டத்தட்ட இருபது கோடி பேருக்கு மேல இருக்கிற இடத்துல ஒரு அஞ்சு லட்சம் பேர் இப்படி இருக்காங்கன்னா, அதாவது நம்ம விவேகானந்தர் சொன்னார், எனக்கு நூறு இளைஞர், அர்ப்பணிப்பு மிகுந்த நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்தியாவில் மாற்றுகிறேன்னாரு. இப்ப அஞ்சு லட்சம் பேர் இந்த மாதிரி டெரரிஸ்ட் ஆனா, ஏன்னா முப்பத்தி ரெண்டு கார்களை வாங்கி முப்பத்தி ரெண்டு இடங்களில் வெடிக்க வேண்டும் டிசம்பர் ஆறாம் தேதி. அதாவது அயோத்திக்கு பழி வாங்கும் விதமாக. ஏ இதுக்கெல்லாம் இன்னொரு காரணம், ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம அன்னைக்கு மே மாதம் ஏழாம் எட்டாம் தேதி அதிக ஏழு இரவு எட்டாம் தேதி அதிகாலை ஒன்பது இடத்துல போய் குண்டு போட்டோம். அந்த குண்டு போடுறதுக்கு நம்ம நம்மளுடைய பிளேன்கள் பாகிஸ்தான் சைடு போல, நம்ம பார்டர்ல இருந்து ஏவுகணைகளை அனுப்பியது. அந்த ஒன்பது இடங்களில் ஐ மீன் நார்மல் இதுவரைக்கும் பண்ணது எல்லாமே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல மாத்திரம்தான் பண்ணுவோம், பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள இந்திய காஷ்மீர், இந்தியாவிற்கு சொந்தமான காஷ்மீர். ஆனால் இந்த முறை பாகிஸ்தானுடைய பஞ்சாப்ல பகவல்பூர் முக இது முட்கிரி அப்படிங்கிற அந்த இடத்துல போனாங்க. அந்த பகவல்பூர்ல ஜெய்ஸ்ரீ முகமதுடைய தலைமையகத்துக்கு பேரு மர்க்க சுபான் அல்லான்னு பேரு. அந்த மர்க்க சுபான் அல்லாவுடைய கூம்பின் மேல இருந்து கீழே நேரடியாக போட்டதில் அந்த இயக்கத்தின் தலைவன் பன்னிரண்டு சொந்தக்காரர்கள், நெருங்கிய சொந்தக்காரர்கள் பன்னெண்டு பேர் இருந்திருக்காங்க. அதை அந்த அசார் முகமது தான் தொண்ணூத்தி எட்டுல இந்தியா பிளேனை கடத்திட்டு போய், ஐ மீன் ஜெயில இருந்தவனை விடுவிக்கிறதுக்காக கந்தஹாருக்கு பிளேனை கடத்திட்டு போய் நாம் விடுவிக்க வேண்டிய சூழ்நிலை ஆனது. அதனால அவருடைய தங்கை கணவர் இறந்திருக்கிறார். சோ அதை அதற்கு பதிலாக ஜெய்ஷ் முகமது பெண்கள் அமைப்புன்னு ஆரம்பிச்சு அவருடைய தங்கை ஷாதியா என்பவர் ஆரம்பிச்சு அதனுடைய இந்திய பிரிவின் தலைவராகத்தான் இந்த லக்னோவை சேர்ந்த ஷாஹின் இருக்கிறார். அவங்க ஒரு கோடு வேர்டு வச்சிருக்காங்களா, வாட்ஸ்அப் அவங்க போனை எடுத்துட்டாங்க. இந்த அம்மாக்கு பேரு ரெண்டு ஃபாரின் கால் ஏதோ இப்ப வச்சிருக்காங்க. இவங்க மேடம் எக்ஸ் மேடம் ஜெட்னு சேவ் பண்ணியிருக்காங்களாம். அவங்க இவங்களை சர்ஜன் மேடம் சர்ஜன் டாக்டர் அப்படின்னு இந்த ஷாஹினுக்கு வச்சிருக்காங்களாம். அவங்க பல கோட்வேர்டு வச்சிருக்காங்க. மெடிசன் ரெடியா அப்படின்னு சொன் மெடிசன்களை நாம் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த இந்தியா ஃபுல்லா முப்பது இடங்கள்ல இன்னைக்கு தேதியில டெல்லியில ரெட் ஃபோர்ட் கிட்ட ரெட் ஃபோர்ட் ஸ்டேஷன் கிட்ட வெடிச்சுது. ஆனால் அவர்கள் திட்டம் டிசம்பர் ஆறாம் தேதி Delhi, Ayodhya, R S S head quarters இன்னும் பல இடங்களில் வெடிக்க வேண்டும் என்று முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல பிளான் பண்ணியிருக்காங்க. சோ அதுக்கு மெடிசன் ரெடியா என்றால் பணம் ரெடியான்னு அர்த்தமா. ஆபரேஷன் ஹம்தர்த் அப்படின்னு பேரா இன்னும் அந்த தலைவருக்கு பேரு. ஆஹ் அதுக்கு அதுக்கு பேர் என்னன்னா ஃபீமேல் நிறைய பேரை சேர்க்கணும் அப்படின்னு ஷாஹீனுக்கு அடையாளமா. அதுக்கப்புறம் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொன்னா இதுல இருந்து க பாத்துக்கிறவங்களாம். அதுக்கப்புறம் ஐ டாக்டர், ஹார்ட் சர்ஜன், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பேர் சொல்லி எழுதுவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் மெடிசன் ஸ்டாக் சேர்க்கணும்னு சொன்னால் ஸ்மால் வெப்பன்ஸ்.
இதெல்லாம் அவங்களுக்குள்ள வச்சுக்கிற கோட் வேர்டு. இதெல்லாம் அவங்களுக்குள்ள வச்சுக்கிற கோட் வேர்டா?
ஆமா, அவங்க அவங்களுடைய போன்ல இருக்கிற கோட்வேர்ட், மெடிசன் சேர்த்துட்டியா, என்ன பொசிஷன் அப்படின்னு. ஸோ கடைசியாக இது இது சர்ஜரிக்கு ரெடி பண்ணுன்னா ஃபண்ட்ஸை ரெடி பண்ணுன்னு அர்த்தமா. கடைசியாக எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ரெடி, வெடிக்கும் த தருவாயில் ரெடினா பிரியாணி ரெடின்னு அர்த்தமா. அதுக்கு அடுத்தது பிரியாணி ரெடின்னா தவாத் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வெடிக்கணும்னு. இந்த மாதிரி கோட் வேர்டை வச்சு எடுத்திருக்காங்க. கோட் வேர்டுகள் இப்பொழுது பிடிபட்டுள்ளன. இப்ப என்ன பிரச்சனைன்னா, விசாரணைக்கு அழைக்கப்பட்ட தொடர்பில்லாத மூணு பேர் விட்டுருக்காங்க. இன்னும் கூட அவர்கள் வெளியில வந்து என்ன பண்றாங்க, பெரிய அளவுல தொடர்பு இல்லைன்னாலும் அவங்க திருப்பி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு அலர்ட் பண்றாங்களான்னு பாப்பாங்களாங்கிறது கூட சில நேரம் விடுவார்கள். நேரடி தொடர்புல இல்லைன்னா கூட நடக்கும். இதெல்லாம் கூட நம்ம பேசுறது தவறு. அதனால ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி எப்படி செய்யும்னு முடியாது. ஆனால் தமிழக இவங்க வந்து இந்த மாதிரி போடுவது சில்லறைத்தனம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் தெளிவாக இந்த எக்ஸ்ப்ளோசிவ் அமோனியம் நைட்ரேட் இல்லை. ஏன்னா அமோனியம் நைட்ரேட்னால் யூரியால கூட பதினேழுல இருந்து பதினெட்டு சதவீதம் அமோனியம் நைட்ரேட் உண்டு. அது நூத்தி எழுபது டிகிரிக்கு மேல போனா தான் வெடிக்கும். அதனால இதுல டிஏசிஎல்னு ஒரு கெமிக்கல் சொல்றாங்க. ஆனால் இவை bangladesh முத வழியாக நேபாள் மூலமாக வந்தது அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப அதை தாண்டி அந்த மனித வெடிகுண்டாக வெடித்த ஷாஹின் தியாகி, அவங்க பாஷையில ஷாஹின் எனப்படும் திரு டாக்டர் உமர் நபி, அதை வெடிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு போயிருக்கான். அதுக்கு பேர் என்ன சொல்றது, துருக்கிக்கு போயிருக்கான். அவர்களுக்கு ஃபண்ட்ஸ் கத்தார்ல இருந்து வந்திருக்குன்றாங்க. சோ இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட bangladesh இதுன்னு வந்திருக்கு. இவ்வளவு இது எல்லாத்தையும்
இல்ல, இது தற்கொலை படை தாக்குதலா? இந்த விசாரணையில இது தற்கொலை படை தாக்குதலா இல்ல எடுத்துட்டு இப்ப நம்ம பார்த்திருப்போம் எட்டு இடத்துல வந்து ரைடு புடிச்சாங்க, ஹரியானா, ஃபரிதாபாத், ஜம்மு அண்ட் காஷ்மீர்னு. சோ மீதி இதை ஏதாவது காப்பாத்த போய் எங்கேயா ஒளிய வைக்கலாம். நம்ம கோயம்புத்தூர்ல நடந்ததுல நீங்க சொல்ற மாதிரி திமுக பாஷையில சொல்லணும்னா சிலிண்டர் விபத்து அந்த மாதிரி தான் நடந்ததா?
இல்ல இல்ல இப்பொழுதைக்கு வந்த தகவல் என்னன்னா, அதான் இல்ல இல்ல அவங்களுடைய இப்போதைக்கு பிளான் டிசம்பர் ஆறு வரை இதை நடத்த வேண்டாம். டிசம்பர் ஆறு ஒரே நேரத்தில் இந்தியா முழுக்க முப்பது இடங்களில் நடத்தணும். ஒரு இடத்துக்கு இருபது கிலோ தான் தேவையா, மூவாயிரம் கிலோ பிடிபட்டிருக்கு. சரியா? ஸோ மூவாயிரம் பை இருபது போட்டா நூத்தம்பது இடம். ஒரு இடத்துல உனங்களுக்கு இருபது ஐ மீன் பதிமூணு பேர் இன்னைக்கு வழி இல்லாம ஒரு சின்ன சிக்னல்ல நிறுத்துது. இன்னும் கொஞ்சம் பலமான இடத்துல வச்சிருந்தாங்கன்னா ஐம்பது பேர்னா நூத்தம்பது இடத்துல ஐயாயிரம் பேருக்கும் மேல, ஐயாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பேர்களை கொன்று இந்தியா ஒரு சேஃப் இல்லாத இடம் என்பதை பண்ண வேண்டும். அதாவது ஒரு காபிர் நாடு வளரக்கூடாது அப்படின்னு மூளைச்சலவை நடந்திருக்கு. இப்ப கோயம்புத்தூர்ல தொண்ணூத்தி எட்டுல நடந்த பிளாஸ்ட். இப்போ கோயம்புத்தூரை நான் பாட புஸ்தகத்துல இந்தியா தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், இந்தியாவின் மிகப்பெரிய அளவில் பவுண்டரிகள் பம்ப் செட்டுகள் தயாரிக்கும் இயந்திரமா இயந்திரமயமான மாவட்டம் அப்படிம்பாங்க. நானும் பல முறை பல்வேறு டெக்ஸ்டூல், எல்எம்டபிள்யூ போன்ற பல கம்பெனிகளுக்குள்ள போயிருக்கேன், டெக்ஸ்மோ பல பம்ப் செட் கம்பெனிகள். ஆனால் இன்றைக்கு அந்த இடத்தின் பாதி மதிப்பை பூனா, ஷோலாப்பூர் போன்றவை எடுத்துக்கொண்டன. இன்று வரை அந்த பெயரை கோயம்புத்தூர் மீட்க முடியவில்லை. அது போல ஒரு இந்தியா இன்னைக்கு இவ்வளவு வேகமாக வளர்ந்திருக்கு. அதுவும் ஆபரேஷன் சிந்தூர்ல நாம் காட்டியுள்ள சாதனைகள் உலகையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதாவது சீனாவில் அதற்கு அதை அந்த ஒரு பர்டிகுலர் ஏவுகணையே தட தடுக்க முடியாது அந்த மாதிரி ஒரு ஏவுகணை என்று சொன்னது வெடிக்காம விழுந்து நம்ம இன்னைக்கு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிட்டோம். அவர்களுடைய எந்த ஒரு ரேடாரோ அல்லது எந்த ஒரு அமைப்போ இந்தியாவின் ஏவுகணைகளை தடுக்க முடியல. ஒன்னே ஒண்ணு என்ன சொல்றாங்க, முதல் ஏவுகணை அனுப்பிச்ச உடனே அவங்க ரேடார்ல அடிச்ச உடனே அடுத்த நிமிஷம் அவங்களுடைய ஆவாக்ஸ்ன்னு சொல்ற அந்த விமானங்களை கண்காணிக்கும் கருவியே அடிச்சிட்டோம். அந்த ராவல்பிண்டி பக்கத்துல இருந்த முக்கியமான ஏர்போர்ட். உடனே அங்க நம்ம ரன்வேக்குள்ள அடிச்சோம். அந்த ரன்வேக்கு கீழே அமெரிக்காவின் சில ரேடார் கட்டுப்பாடு அமைப்புகள் இருந்தன. அது உடஞ்சு போனதுன்னு உடனே தான் பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட கெஞ்சி, சவுதி அரேபியா கிட்ட கெஞ்சி இந்தியாவை தடுக்க சொல்லுங்கள். பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்த பேட்டி என்னுடைய வலைதளத்தையும் போட்டிருக்கேன். நாங்கள் அமெரிக்கா மூலமும் பாகிஸ்தான் சவுதி மூலியம் கேட்டப்போ அவங்கால கெஞ்ச சொல்லுங்க நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் இந்தியா சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க டிஎம்டிஓ பேசினதுக்கு அப்புறம் தான் I mean director of I mean இது அவங்க மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் பேசினதுக்கு அப்புறம் தான் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். அதுவும் மோடி என்ன சொல்லிட்டார், இதற்கு மேல் உங்க யூனிஃபார்ம் போட்ட ஆள் வந்து இங்க சண்டை போடுறது இல்லை. இனிமேல் எந்த ஒரு டெரரிஸ்ட் ஆபரேஷன் இந்தியா மண்ணில் நடந்தாலும் அது வார் என்று பார்க்கப்பட்டு இதே போல ஆபரேஷன் சிந்தூர் போல மீண்டும் நடத்தும் உரிமை எங்களுக்கு உண்டு. This will be the new norm என்று சொல்லிதான் கொடுத்திருக்காங்க. உடனே நண்பர்கள் கேட்கிறாங்க, உடனே நாளைக்கு போவாங்களா? இல்ல. இப்ப இந்தியா என்ன பண்ணுதுன்றால், இந்தியா இந்த ஆதாரங்களை வெளிநாட்டு சோர்ஸ்கள், பாகிஸ்தானின் பங்கேற்புகள், bangladesh இன் பங்கேற்புகள், துருக்கி, கத்தார் போன்றவைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. சீனாவுடைய பங்கும் கூட இருக்கலாம். இதையெல்லாம் எடுத்துட்டு இதுல மிகப்பெரிய பங்கு இருக்கிற நாடுகளை எஃப்ஏடிஎஃப் என்று பன்னாட்டு அமைப்பில் எந்த நிதியும் கொடுக்க முடியாதபடிக்கு கருப்பு லிஸ்ட்ல போட்ட, பிளாக் லிஸ்ட்ல போட்டாச்சுன்னா அவர்களுக்கு ஐஎம்எஃப் பணமும் கொடுக்க முடியாது. ஏற்கனவே பாகிஸ்தான் இருபத்தேழு முறை கெஞ்சி போய் ஒரு ஒரு முறையும் எனக்கு ஒரு பில்லியன் கொடுங்க, ரெண்டு பில்லியன் கொடுங்க, இந்த மாசம் இந்த கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு புது கடன் கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு ஒரு ஒரு முறையும் ஐஎம்எஃப் புது கண்டிஷன் போடுது. ஒரு ஐயாயிரம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் எடு, இந்த டிபார்ட்மெண்ட்டை குறை, பால் விலை ஏத்து, பெட்ரோல் விலையை ஏத்து, இப்படி ஒன்னொன்னையா ஏத்தி அந்த நாடு இன்றைக்கு அன்றாட இதுக்கு தவிச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே bangladesh உம் ரெண்டு முறை ஐஎம்எஃப்க்கு போயாச்சு. இப்ப எஃப்ஏடிஎஃப் பிளாக் லிஸ்ட்ல வந்தாச்சுன்னால் அந்த ஐஎம்எஃப்பும் உள்ள நுழையறதுக்கு இன்னும் பல சிக்கல்கள் வரும். அதனால்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர்கள் அடக்கி வாசித்தார்கள். பிடன் வந்த பொழுது அந்த பிளாக் லிஸ்ட லூசன் பண்ணாங்க. இப்ப மீண்டும் நாம் பிளாக் லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டா பாகிஸ்தான் தலையெடுக்க முடியாது. பாகிஸ்தானை உருப்படாம செய்யறதுக்கு அந்த நாட்டின் ஃபீல்டு மார்ஷல்னு சொல்லிக் கொள்கிற அந்த ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரே போதும். அரசியல் சட்டத்தையே குப்பையில் தள்ளி இருக்கார். அதாவது I mean amendment twenty seven அப்படின்னு கொண்டு வந்து அந்த நாட்டு பார்லிமெண்ட்டும் பாஸ் பண்ணியிருக்கு. என்னன்னா உச்ச நீதிமன்றத்தை தாண்டிய ஒரு நீதிமன்றம், அதை தாண்டி இந்த அசீம் முனீரை மட்டும் அவர் ரிட்டையர் ஆன பிறகு கூட அவர் உயிரோடு இருக்கும் வரை எந்த வழக்கும் போட முடியாது அப்படின்லாம் போட்டிருக்காங்க. இந்த சட்டத்தை, அதாவது பாராளுமன்றம் அவங்க தலையிலேயே மண்ணை கொட்டிக்கிற மாதிரி பாராளுமன்றத்தின் பவர்களை எல்லாம் தள்ளி விடுற பவருக்கு கையெழுத்து போட்டிருக்காங்க. இரண்டு பாகிஸ்தான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அந்த நாட்டின் பார் கவுன்சில் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு ஸ்ட்ரைக்கை கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் தானாகவே போயிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு, எங்க நாட்டுல பெட்ரோல் இருக்கு, எங்க நாட்டுல மினரல்ஸ் இருக்கு, ஆறு ட்ரில்லியன்லாம் சொல்லியிருக்காங்க. கடந்த பத்து வருஷமாக சீனா அதையெல்லாம் எடுக்க பார்த்து ஒன்னும் கிடைக்கல. இந்த பீலாக்கள் நம்பாது. ஒன்னே ஒண்ணு, திரு ட்ரம்ப்புடைய மகன்கள் நடத்தும் பிட்காயின் கம்பெனிக்கு அபிஷியல் அக்செப்டன்ஸ் அசீம் முனீர் கொடுத்து பாகிஸ்தான் கொடுத்த பிறகு வெறும் முப்பது மில்லியன் போட்ட அந்த கம்பெனியின் மதிப்பு ஐநூறு மில்லியனாக உயர பாகிஸ்தானை தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்கு ஒரு கருவியாக திரு ட்ரம்ப் பார்த்து அவங்கள சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் ஒன்னே ஒண்ணு, அமெரிக்கா முதல் நாள் போட்டப்ப என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இறந்தவர்களுக்காக வருத்தமும் இது காயமுற்றவர்கள் குணமடைவதற்குன்னு போட்டாங்க. அன்னைக்கே பாகிஸ்தான்ல பாம்பு வெடிச்சதுக்கு இது டெரரிஸ்ட்னு போடுறாங்க. ஸோ பட் இது அன்னைக்கு பலரால் கண்டிக்கப்பட்டது. அதன் பிறகாக முந்தானேத்திக்கு திரு இது அமெரிக்காவின் வெளியுறவு செயல செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெளிவாக இந்தியாவில் நடந்தது டெரரிசம் தான், ஆனால் இந்தியா எந்த உதவி கேட்டாலும் செய்வோம், ஆனால் இந்திய உளவுத்துறை அமைப்புகள் மிக நேர்த்தியாக செய்யும், அதன் பின்னணியில் நாங்கள் இருக்கிறோம் தான். ஸோ இனிமேல் என்ன ப்ராப்ளம்னா, இன்னைக்கு சீனா ஐ மீன் உலகின் பெரிய சக்தியாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அவங்க மேக்னெட் கொடுக்கலன்னா நம்ம போட்டிருக்கிற நம்மளுடைய யூடியூப் ப்ளூடூத்துடைய இது கூட ஒர்க் பண்ணாது. ஸோ அதுல உலகத்துல தொண்ணூத்தி மூணு சதவிகிதம் ரேர் எர்த் மினரல் சைனால இருந்து வருது. ஸோ இதை அடுத்த அஞ்சு வருஷத்துல பண்ணாம போய் இப்ப இவர் என்ன பண்ணாரு ட்ரம்ப், உங்களுக்கு இந்த மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து நூறு சதவீதம் அதிக வரி போட போகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி எஸ்சிஓ மீட்ல போய் பார்த்துட்டு, ஆசியான் மீட்ல போய் பார்த்துட்டு, இல்ல ஒரு வருஷத்துக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, தருவோன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்க ரேர் எர்த் மினரல்ஸ் அதனால ஒரு வருஷத்துக்கு டாக்ஸ் போடல. இப்பயும் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் டாக்ஸை கொடுத்து அன்றாட பொருட்கள் வாங்கினால் பாதிக்கப்பட போவது சராசரி அமெரிக்கன் தான். அங்கு ஏற்கனவே பல பொருட்கள் ஏறிடுச்சுன்னு நேற்றுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட பீஃப் மற்றும் பல மளிகை சாமான் பொருட்களுக்கெல்லாம் இதுல இருந்து விலக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப என்ன பொருளுக்கு என்ன டாக்ஸ்ன்னு அன்றாட குழப்பத்தில் இருக்கிறது. அமெரிக்க நீதிமன்றங்களும் இது போல அவங்களுடைய parliament, Congress and senate pass பண்ணாம ஜனாதிபதி எக்ஸிகியூட்டிவ் ஆர்டராக இப்படி போட முடியாதுன்ற நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எனவே அமெரிக்காவிற்கு இந்தியா தேவை, இந்தியாவிற்கு அமெரிக்கா தேவை. ஆனால் ட்ரம்ப் என்பவர் தினசரி காலையில ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சுன்னு சொல்லி மற்ற நாட்டு அதிபர்களை இழிவு செய்வதால் மோடி கொஞ்சம் அவரை சந்திப்பதை தவிர்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், அவருடைய இது பரப்புரை, அதாவது தேர்தல் வெற்றிக்கான ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல மிக முக்கியமாக இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபதுலயும் இருபத்தி நாலுலயும் சர்ஜியோ கோரே என்ற முப்பத்தி ஒன்பது வயது இளைஞரை இந்தியாவிற்கான வெளியுறவு தூதராக போட்டிருக்கார், சவுத் ஏசியாவின் தூதராகும். அவர் இனிமேல் இந்தியாவுடைய உறவை பார்த்து கொள்வார்னு வெளியுறவுத்துறை அமைச்சரும் அங்க திரு மார்க்கோ ரூபியும் சொல்லிட்டார். இவரிடம் ட்ரம்ப் ஒன் ஆன் ஒன் மோடியோடு எனக்கு பழைய நட்பு வேண்டும், அதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள்னு சொல்லியிருக்காராம். ஸோ அதை நோக்கி இப்பொழுது செல்லிட்டு இருக்கு. இன்றைய நிலையில இந்தியா இந்த வழக்கில் என்ஐஏ எடுத்துக்கொண்டு அதை தாண்டி பல்வேறு ஏஜென்சிக்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இதில் வெளிநாட்டு இன்வால்மெண்ட் எப்படி மணி பணம் வந்திருக்கு, ஒரு ஒரு ஆபரேஷனுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறாங்க, அப்ப நூத்தம்பது ஆபரேஷனுக்கு எவ்வளோ? இதை தாண்டி நம்மளுடைய பிரச்சனை படித்த முஸ்லிம் இளைஞர்கள். சி அம்ப காஷ்மீர்ல நம்மளுடைய இராணுவத்தினர் போலீஸ் போனாங்கன்னா கல் எடுத்து அடிச்சாங்க. ஐநூறு ரூபா கொடுத்தா கல் எறிவதை தொழிலாக செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா அவங்கெல்லாம் ஏழை. இவங்கெல்லாம் சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பத்து லட்சம் பேர் டென்த் எழுதுறாங்க. ஆனால் அரசு மெடிக்கல் காலேஜ் சீட்ல சேரணும்னா மூவாயிரத்தி ஐநூறு சீட்டு கூட இல்லை. அதுல ஃபீஸ் இருபதாயிரம் ரூபாய். ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணுவதற்கு இந்திய அரசாங்கம் ஐம்பதுல இருந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்கிறது. மெடிக்கல் லேபரேட்டரிஸ், மற்ற டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர், அங்கு சம்பளம் வாங்குறவங்களாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சம்பளம் இருக்கும் ப்ரொஃபசர். ஸோ இப்படி லாபம் இல்லை. இவங்க படிச்சதுல தொண்ணூறு சதவீதம் அரசு கல்லூரியில் படித்தவர்கள். அதுக்கப்புறம் அரசு வேலை பார்த்தவங்க. ஒரு டாக்டரா மூணு நாலு லட்சம் சம்பாதிக்கிறவன் என்னுடைய மதம்தான் முக்கியம், என்னுடைய தாய்நாடு முக்கியம் இல்லைன்னு அந்த அளவிற்கு மூளை சலவை செய்யப்பட்ட ரேடிக்கலா இருக்கு. இதை தடுக்கணும், இதை நோக்கி இந்தியா போகணும். இதற்கான வேலைகளை மிக வேகமாக செய்யணும். மீன் ராணுவ அள அளவுல இந்தியா மிக வேகமாக வளர்ந்திருக்கு. இந்த ரேடிக்கலைசேஷனை தடுக்கணும். ஏன்னா ஏழு வருடத்திற்கு முன்பாக யுஏஇ, அதாவது துபாயுடைய வெளியுறவு தமிழ் அமைச்சர் ஒரு பேட்டி கொடுப்பார். எழுத்தாப்புல இருக்கிற பத்திரிகையாளர்கள் இல்ல நீங்க அரபுல பேசினா பரவாயில்ல, இல்ல நான் இங்கிலீஷ்ல சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி இருப்பார். இன்றைக்கு ஐரோப்பா மற்றும் அமெரிக்க நாடுகள் எங்களுக்கு குரான் தெரியும், முஸ்லிம்களை பற்றி தெரியும் என்று அளவுக்கு அதிகமாக அவர்களுக்கு சலுகையை கொடுத்து சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர்களில் பெரும்பாலானவர்கள் ரேடிகலைஸ் திங்கிங் கொண்டவர்கள். நீ இன்னும் சில வருடங்களில் இங்கே அரபு நாடுகளில் இருக்கும் அளவை விட அதிகமான ரேடிகலைஸ் டெரரிஸ்ட் ஐரோப்பிய நாடுகளில் இருப்பார்கள் என்று அவர் சொன்ன பேட்டி இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்கு. என்னுடைய இது ஃபேஸ்புக்ல கூட இருக்கு. சோ இதை தான் இந்தியா இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் படித்தவர்கள் டாக்டர்கள்னா ரொம்பவும் சிக்கல். இதை தாண்டி இன்னொரு வழக்கை பார்த்திருப்பீங்க. இதுல அஹமதாபாத்ல ஒரு டாக்டர் நம்ம விளக்கெண்ணெயிலிருந்து கசண்டுல இருந்து புண்ணாக்குல இருந்து இன்னும் அடிக்கசண்டு ரச்சின்கிற பேர்ல எடுப்பாங்களாம். அந்த டிராப், ஒரு டிராப்ப ஆயிரம் லிட்டர் தண்ணியில சேர்ந்தால் அதை குடித்தவர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் வரும். இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடா சேர்ந்தா காப்பாற்றவும் முடியாது. என்ன போட்டிருக்கு ஏது போட்டிருக்குன்னு மெடிக்கலா உங்க பிளட் டெஸ்ட் பண்ணா கூட கண்டுபிடிக்க முடியாமல் பெரும்பாலானோர் இது இறப்பார்கள். இதை குடிநீர்கள்லயோ கோவில் பிரசாதத்திலேயோ ஆஹ் இல்லது ஸ்வீட் கடைகள்லயோ சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணி அவன் அவன் அந்த அஹமதாபாத்ல அவனை பிடிச்சாங்க. அவன் வீட்டுல ஹைதராபாத்ல போய் பிடிச்சா எழுபத்தஞ்சு எம்எல் ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கானா. ஸோ கரெக்டான நேரத்துல இந்திய உளவுத்துறை இதையெல்லாம் பிடிச்சிருக்கு. ஆனாலும் இதுல இந்த மாடியூல்லாம் எப்படின்னு சொன்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு மாடியூல் நாலு மாடியூல் தான் தெரியும். முப்பத்தி ரெண்டு இல்ல நூத்தம்பது மாடியூல்னா இந்த லிங்க்ல கிடைக்காம இன்னும் சிலதுகள் இருக்கலாம். பட் அதை நோக்கி உளவுத்துறை சென்றிருக்கு. அதுல ஒரு சின்ன மாடியூல விட்டதுல பதிமூணு பேரை நாம் இழந்திருக்கிறோம். அதன் பிறகு நடந்தது காஷ்மீர்ல நௌகாம்ல அந்த மீதமுள்ளவை அனைத்தும் வெடிச்சிருக்குங்கிறதும் மிகப்பெரிய வருத்தம் தான். அந்த அதுல என்னென்ன குறிப்புகள் இருந்திருக்க முடியும், அது ஏன் அந்த மாதிரி ஆச்சுங்கிறதையும் பார்க்கணும். அத்தனையும் உலகம் உலகமும் பார்க்கறது. ஏன்னா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எதெல்லாம் இந்தியால செய்யப்படுமோ அதெல்லாம் நாளைக்கு அமெரிக்கால நடக்கும், ஐரோப்பால நடக்கும். சரி, இங்க பஸ்ஸை வச்சு மோதி பார்த்தா, அங்க பிளேனை வச்சு நைன் லெவன் பண்ணி பார்த்தான். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள். அதனால இந்தியாவில் நடப்பது நாளை உங்கள் நாடுகளில் நடக்கும்னு அனைத்து உலக நாடுகளும் இந்தியா பின்னால இருக்கும். இதில் சம்பந்தப்பட்ட கடைசி நபர் அந்த முடிச்சுடைய வேர் வரை செல்வேன்னு மோடி அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதை பிடிச்சிட்டு இந்த ரேடிகலைசேஷனையே நிறுத்தணும். வஹாபிய சலாபிய சிந்தனைகள் இது மனித குலத்திற்கே எதிரின்னு சொல்லிட்டு அதிலிருந்து சவுதி அரேபியா வெளிவந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல இதற்கு இந்தியால இப்படி ஒரு குரூப் இயங்குதுன்னா அதை தடுக்கும் வேலை நடக்கணும்.